தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். பணம் பணம் என்று மக்கள் பறக்கிறார்களே, இதனுடைய உண்மைத்துவம் என்ன? ஏன் பணம் என்று மக்கள் அலைகிறார்கள் அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. பணம் இல்லாத இப்போ பணம்னா பிணமும் வாய் திறக்குன்றோம் இல்லைங்களா? பணம் பாதாள வரைக்கும் பாயம்ன்றோம் இல்லைங்களா? அதுபோல் பணம் இல்லாமல் காரியம் எந்த காரியமுமே ஆகாதுங்க. அந்த காலத்தில் எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தாதாங்க வேலை ஆகுதுங்க. ஒருத்தன் போய் சொல்கிறானுங்க, அவர் சார் வந்து கை நீட்டி வாங்கிட்டாருன்னா நீட்டாக பண்ணி விட்ருவாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த வேலைகளை செஞ்சு போடுவாருங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த பணம் எந்த அளவுக்கு வேலை செய்து பாருங்க. அதனால தாங்க சொன்னாங்க அந்த காலத்தில் ஒரு பழமொழி, பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். அப்போ அந்த பணமாகப்பட்டது பல்வேறு வழிகளை மனிதனை ஆட்டி படைக்கக்கூடியவர்களுக்கும். பணம் இல்லைன்னா வெறும் மனிதனுங்க. எந்த சொந்த பந்தங்களும் எந்த உறவுகளுமே நம்மளை பணம் இல்லைன்னா நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம்னு ஒரு பழமொழியும் இருக்குதுங்க. அதுபோல் பணம் தான் ஒரு மனிதனை நிர்ணயம் பண்ணுதுங்க. அந்த பணம் வந்த அப்புறம் ஒரு சிலர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கால் புரியாமல் ஆடுவாங்க. ஸோ அப்படியே இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு தாங்க வருதுங்க பணம். அந்த பணத்தை நிலைநிறுத்தி கொண்டு தேவைக்கு செலவு செய்யணுங்க. தேவையில்லாமல் செலவு செஞ்சு போட்டு அப்புறம் அந்த பணத்தை இழந்த அப்புறம் அதை போட்டு நினச்சி வருத்தப்படக்கூடாதுங்க. அதனால் காற்று உழும்போது தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பது போல் பணத்தின் அருமையை கருதி அந்த பணமாகப்பட்டது நமக்கு எப்பயுமே ஒரே காலத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்லேயே நிற்கணும்லாம் சொல்ல முடியாதுங்க. எந்த காலத்துக்காட்டிலும் பணம் வந்து நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வரும் போகுங்க, நிலை கொண்டு இருப்பதில்லைங்க பணம். அதனால் அந்த பணத்தினுடைய அருமை தெரிஞ்சு அதற்குண்டான அமைப்புகளை ஈடுபட்டு வரும்போது இந்த வாழ்க்கையில் மாற்றங்களாகப்பட்டது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.